தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட அதிமுக சார்பில் வக்கம்பட்டியில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடந்தது. கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான NathamViswanathan பேசினார்.
திமுகவுக்கு ஓட்டு போட்டா அது வேஸ்ட், எதுக்கு ஆகாது. 38 பேரை ஜெயிச்சாங்க சொன்னா என்ன அப்படி செய்ய முடிஞ்சா? ஆக எதற்கும் பயன்படாத இந்த உதவாக்கரைகளுக்கு மீண்டும் ஓட்டு போட்டு அங்கே போய் 38 பேரை திருப்பி 30 40 பேர் 38 பேர் போட்டு அனுப்புனீங்களே, அது என்னமாவது பயன்பட்டிருக்கிறதா, பயனடைந்திருக்கிறோமா? ஆகவே மீண்டும் அந்த தவறை செய்யாதீர்கள். மீண்டும் அதிமுக அதே போல அதிமுக வாக்களித்து மீண்டும் அவர்களை வெற்றி பெற செய்தால் மட்டுமே தமிழ்நாட்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும். ஆக இன்னொன்னு சொல்ல போனா, மத்தியிலே இருக்கின்ற நாங்கள் ஆட்சி பெற்றால் காங்கிரஸ் தான் சொல்றாங்க, நாங்கள் ஆட்சி பெற்றால் காங்கிரஸ் ஆட்சி, நாங்கள் வந்தால் பிஜேபி ஆட்சி. அது தேவையே இல்லை. மத்தியில இதுவரை மத்தியில் ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற தேசிய கட்சிகள் மாநில அரசுகளுக்கு மாநிலத்திற்கு எந்த நன்மையும் செய்ததாக வரலாறே கிடையாது. ஆக எந்த திமுக ஆட்சியில் இருந்தாலும், இது பிஜேபி ஆட்சியில் இருந்தாலும், காங்கிரஸ் ஆட்சியிலே இருந்தாலும் மாநில பிரச்சனைகளை அவர் திரும்பி கூட பார்ப்பது, அது மாநில அரசுகளை ஒரு பொருட்டா கூட மதிப்பது.